Kaliyuga Mantra நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையில் முன்னேறத் துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த தடைகளில் மிக கொடுமையானது எதிரி தொல்லை. நாம் யாருக்கும் கெடுதல் நினைக்கவில்லை என்றாலும் நம்முடைய வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள், நமக்கு பின்னால் சூழ்ச்சி செய்பவர்கள் இந்த கலியுகத்தில் அதிகம். தெரிந்த எதிரிகளை விட தெரியாத எதிரிகளால் வரும் துன்பம் அதிகம். வேலையில் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் நிம்மதியின்மை என உங்களைச் சுற்றி வலை வீசும் எதிரிகளை வேரோடு சாய்க்க இன்று ஒரு ரகசிய மாந்திரீக பூஜையை பற்றி பார்க்கப் போகிறோம். அன்பு நேயர்களே, எதிரிகள் என்பவர்கள் வெறும் மனிதர்கள் மட்டுமல்ல, அது ஒரு எதிர்மறை ஆற்றல். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் பலவீனமாக இருந்தாலோ அல்லது ராகு கேதுவின் தாக்கம் இருந்தாலோ தேவையற்ற பகை உண்டாகும். சில நேரங்களில் நீங்கள் செய்த புண்ணியங்கள் அவர்களுக்கு பொறாமையை தரும். கண் திருஷ்டி மூலமாகவும் சில தீய சக்திகள் மூலமாகவும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க அவர்கள் முயல்வார்கள். இதையெல்லாம் கண்டு நீங்கள் பயப்படத் தேவையில்லை. தர்மம் உங்கள் பக்கம் இருந்தால் மந்திரமும் தந்திரமும் உங்களை காக்கும். இந்த பூஜையை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம் அல்லது மிக கடினமான பாதிப்பு இருப்பவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனையை பெறலாம். தேவையான பொருட்கள்: ஒரு எலுமிச்சை பழம், புள்ளிகள் இல்லாதது, கருப்பு எள், வேப்பிலை ஒரு கைப்பிடி, வெண்கடுகு, கருப்பு நிறத் துணி சிறியது, இலுப்பை எண்ணெய் தீபம். இந்த பொருட்களை சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை இரவு இந்த பூஜையை செய்வது மிகச் சிறந்தது. முதலில் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். கருப்பு துணியில் எள் மற்றும் வெண்கடுகை வையுங்கள். அதன் மேல் எலுமிச்சை பழத்தை வைத்து அந்த பழத்தில் உங்கள் எதிரியின் பெயரை, பெயர் தெரியவில்லை என்றால் எதிரிகள் என்று பொதுப்படையாக மனதார நினைத்து ஒரு கருப்பு மையால் எழுதவும். இப்போது நான் சொல்லுவும் இந்த மகா மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் ஹ்ரீம் க்ஷம் பக்ஷ ஜ்வாலா ஜிஹ்வே கராள தம்ஷ்ட்ரே பிரத்யங்கிரே க்ஷம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களை சுற்றியுள்ள தீய சக்திகள் எரிந்து சாம்பலாவதாக கற்பனை செய்யுங்கள். அந்த எலுமிச்சை பழம் உங்கள் எதிரியின் தீய எண்ணங்களை உறிஞ்சிக் கொள்ளும். மந்திரம் சொல்லி முடித்ததும் அந்த துணியை முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டை விட்டு தூரமான ஓரிடத்தில் அல்லது ஓடும் நீரில் போட்டுவிடுங்கள்.
திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்து கை கால்களை கழுவிக்கொள்ளுங்கள். இந்த பூஜையை செய்த இருபத்து ஒன்று நாட்களுக்குள் உங்களுக்கு தொல்லை கொடுத்த எதிரிகள் தாமாகவே விலகிப் போவார்கள். அவர்களால் உங்களுக்கு இனி எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது அழிப்பதற்கான மந்திரமல்ல, உங்களை காப்பதற்கான கவசம். அன்பு நேயர்களே, மாந்திரீகம் என்பது ஒரு கலை. இதை தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடாது. ஒருவருக்கு தேவையற்ற துன்பத்தை தர வேண்டும் என்று நினைத்து இதை செய்தால் அது உங்களுக்கே வினையாக முடியும். உண்மையிலேயே நீங்கள் எதிரிகளால் பாதிக்கப்பட்டு தற்கொலை வரை செல்லும் நிலையில் இருந்தாலோ அல்லது செய்வினை கோளாறுகள் இருப்பதாக உணர்ந்தாலோ மட்டும் இதை பின்பற்றுங்கள். உங்கள் ஜாதக ரீதியான தோஷங்களை அறிந்து பரிகாரம் செய்வது இன்னும் கூடுதல் பலனை தரும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் மாந்திரீக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அவற்றை தீர்க்க முடியும். தீராத பகை, கோர்ட் கேஸ்கள், வியாபார போட்டி என எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு நேரடி ஆலோசனை தேவைப்பட்டாலோ அல்லது உங்கள் பேரில் சிறப்பு யாகங்கள் மற்றும் பூஜைகள் செய்ய விரும்பினாலோ எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசட்டும், எதிரிகள் நிழலாய் மறையட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.